அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
டேய்,
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
சரி, காலைல பார்ப்போம்.
சரி மாப்பிள்ள. அப்பத்தா
மாப்பிள்ள.
யாரா மாப்பிள்ள? ஊர்க்கார பையன்லாம் சொன்னான். ஏன் எங்க அப்பத்தா கூட சொல்லுச்சு, களவாணி பைய கூட என்னடா சகவாசம்னு. அவங்க பேச்செல்லாம் மீறி உன்னை நம்பினதுக்கு என்னையும் களவாணி பையலாக்கிட்டல. செத்தவன் பொண்டாட்டி கண்ணில் இன்னும் ஈரம் கூட காயல, அதுக்குள்ள அவன் கொள்ளையடிச்சு எனக்கு கூறு போட போயிட்டியே. இந்த பாவத்தெல்லாம் கொண்டு போய் எங்க கழுவ போற? ஒன்னா இருக்கவனுக்கு ஒண்ணு நான் உசுர கொடுக்குற மண்ணுடாது. கூட இருக்கவனெல்லாம் பலி கொடுத்துட்டு வெறும் பணத்தை மட்டும் வச்சுட்டு என்ன மைத்தடா போடுங்க போற? நல்ல வேலை நகை நட்டது நான் சேர்த்து வைக்கல, இல்லைன்னா அதுக்காக என்னையே நீ கொன்னாலும் கொண்டிருப்ப.
ஐயோ ஐயோ, என்ன மன்னிச்சிருடா மாப்பிள்ள, தெரியாம பண்ணிட்டேன்டா.
கொடுங்குங்கிறவன் கடைசி வரைக்கும் என் கூடவே இருப்பான்னு நினைச்சேன்.
மாப்பிள்ள போவாதடா, எனக்கு யாருமே இல்லடா மாப்பிள்ள.
எம்மா தாயாராடுங்களம்மா தாயாரம்மா மாதவ,
தாயாராடிங்களம்மா தாயாரம்மா மாதாவே,
இன்னைக்கு தங்க முடி பந்தலில என்ன பெத்தங்கம்மாள,
தங்க மூடி பந்தலில என்ன பெத்த ஐயாவே,
இன்னைக்கு கூடி ஆடுங்களம்மா தாயாரம்மா மாதவ.
கோடி ஆடிங்களம்மா தாயாரம்மா.
என் அப்பா செத்த இடத்துல அவ புகைய பாருங்கடா. அவ வாழ்ந்த வாழ்க்கை என்ன, அவ வாழ்ந்த வசதி என்ன?
ரூபாய் விடுறேன் போல.
என்ன பண்றீங்க?
யாரு நினைச்ச? யாருல நினைச்சிட்டு இருக்கலா? கொன்னே விடுவேன்.
லீவ் விட்டாலும் சும்மா இருக்க விட மாட்டேங்காங்க. ஹெர்பேரியம் ரெடி பண்ணு, அதை ரெடி பண்ணுன்னு. ம். ஏ என்னடே, எந்த கல்லுலயும் பூவே காணோம்.
சரி வா, உள்ள போய் பார்க்கலாம்.
ம்.
ஊருக்கு மத்தியில வச்சு உங்க அண்ணன் எங்களை அடிச்சு அவமானப்படுத்தினான்ல, இப்ப அவன் நாண்டுகிட்டு நின்னு சாக போறான் பாருடி. ஏய் பிடி அவள.
எங்க போடா? ஏய் வாடா, அப்படி இப்படி வாடா.
ஏய்
எங்க அண்ணனுக்கு மட்டும் தெரிஞ்சுச்சு நீங்கஎவனும் உசுரோட இருக்க மாட்டீங்க.
ஊருக்குள்ளே தெரிஞ்சால் ஒன்றும் ஒம்போதா பேசுவாங்க. அதனால் இதை யார்கிட்டையும் சொல்லிக்கிட வேண்டாம். பார்த்து போங்க.
வெள்ளத்துறை உள்ளே இருக்கானா என்னன்னு தெரியலையே.
வாங்க மாமா.
ஆமையா.
வரஞ்சின்னையா, வாங்க வாங்க.
ஆமையா.
என்னத்த நல்லா இருக்கீங்களா?
என் ராசா, நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன குறை?
வாங்க உட்காருங்க அத்தை, உட்காருங்க.
சரியா.
அரியனாச்சி, அத்தை வந்திருக்காங்க, டீ எடுத்துட்டு வாமா.
என்னங்க? சரிங்க.
ஏழுத சும்மாரு, போட்டா பார்த்த உடனே அண்ணே ஆகும் வந்துருச்சு.
என்ன வந்தவங்களாம் சும்மாவே இருக்கீங்க? வந்த விஷயத்த பேசுங்க.
அது ஒண்ணும் இல்லை மருமகனே, உங்க அத்தை ஒரே கதக்கல் பிடிச்சி போய் கிடக்கா. நம்ம சொந்தம் இதோட விட்டு போயிடக்கூடாதேன்னு அதான் நம்ம பெருமாளுக்கு துரச்சியை பேசலான்னு வந்தோம். என்ன மருமகனே யோசிக்கிய?
இது வரைக்கும் அவ பெரிய பொண்ணுங்கிற நினைப்பே எனக்கு வந்ததில்லை. அதான் ஒரு நிமிஷம் ஒன்றும் ஓடலை. அத்தை, அவ சின்ன பிள்ளை, படிச்சுக்கிட்டு இருக்கா, கொஞ்ச நாள் ஆகட்டுமே.
அதான் வெள்ளத்துறை சரின்னு சொன்னா இப்ப பரிசத்தை போட்டு வைப்போம். ஆறு மாசமோ ஒரு வருஷமோ கழிச்சு கல்யாணத்தை வச்சுக்கலாம்ல.
இந்தாங்க சித்தி.
இல்ல மேல கொஞ்சம் படிக்க வைக்கலாமேன்னு பாக்க.
என்ன வெள்ளத்துறை, அதாவது உனக்கு தெரியாத விவரம் ஒன்றும் இல்லை. அதாவது முடிக்க வேண்டிய காரியத்தை முடிக்க வேண்டிய நேரத்தில் முடிச்சாதான் நல்லது. அதாவது படிக்க வைக்கிறதுல தப்பு இல்லை, அது காலத்துக்கு நல்லதுன்னு நம்ம பார்க்கோம். அதாவது அது அதுகளுக்கு எங்க தெரியுது? அதாவது இப்போத்தான் தினம் பேப்பரில் பார்க்கமே, அதாவது படிக்க போன இடத்துல காதல் அது இதுன்னு பண்ணி வவுத்த நிறைச்சிட்டு வந்து நின்று.
எங்க வந்து என்ன பேச்சு பேசுத? அத்தைக்கா பாக்க இல்ல உசுறு எடுத்துருவேன். முதல்ல நம்ம பொண்ணு மேல நமக்கு நம்பிக்கை இருக்கணும்யா. அதுக்கு பிறகுதான் சாதி சனம் ஊரெல்லாம். என் தங்கச்சியை நான் அப்படி வளர்க்கல.
என்னை விட எவனோ ஒருத்தன் முக்கியம்னு என் தங்கச்சி நினைக்கான்னா அன்னைக்கு இந்த வெள்ளத்துறை உசுரோட இல்லைன்னு அர்த்தம்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.